ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோனா புத்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனம். அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள். யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது. பாருங்கள், யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு காகிதம் கூட தேவ சித்தத்தை செய்கிறது. கரெக்டாக தெளிவாக எப்படி யோனாவின் பெயருக்கு சீட்டு விழுந்தது என்பதை நாம் நிதானிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்கள் தேவஜனமே, உயிரற்ற காகிதம் தேவ சித்தத்தை செய்கிறதா இருக்கிறது. அப்போஸ்தலர் 1வது அதிகாரத்திலே இதே காரியத்தை நாம் பார்க்கிறோம். யூதாசுக்கு பதிலாக எந்த சீஷரை இதோ அந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சீட்டு போடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், தேவன் விரும்புகிற மனுஷனை அந்த இடத்திலே அவர்கள் அந்த சீட்டு போட்டு அவர்கள் தெரிந்தெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறோமா? ஒரு காகிதம் தேவனுக்கு பிரியம் என்ன? தேவன் எதை விரும்புகிறார்? தேவன் எதை சொல்லுகிறார்? தேவன் யாரை சுட்டி காட்டுகிறார் என்பதை தெளிவாய் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? அவரால் உண்டாக்கப்பட்ட ஜனம் அவருடைய சித்தத்தையும் அவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா என்று சொல்லி இந்த நாளிலே நிதானித்து அறியுங்கள். கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நீங்கள் உங்களை முதலாவது சுவிசேஷத்திற்கு அடிமைகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தேவ சித்தத்தை செய்கிறவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் தேவஜனமே. இல்லாவிட்டால் கிறிஸ்து பிறப்பு வெறும் சடங்கான கிறிஸ்து பிறப்பாக மாறிவிடும். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா உம்மை நாங்கள் பிரதிபலிக்கிறவர்களாக, எப்படி ஒரு காகித சீட்டு உம்முடைய ஆண்டவரே சித்தத்தை சொன்னதோ, யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்ததோ, அதே போல சுவாமி தகப்பனே நாங்களும் உம்முடைய சித்தத்தை அறிந்து நடக்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.